அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் ஸ்ரீ ஆதிநாத மகரிஷி அவர்களின் பரிபூர்ண ஆசி ஆசியுடன் உபதேசம் செய்யும் இறைசக்தி மையத்தின் சிறப்பு அம்சங்கள் கவனிங்க. ஞானிகள் வம்ச வழியில் எனது ஞான குரு அருளால் ஜாதக ரீதியாக விதிக்கப்பட்ட விதியை தலையெழுத்தை ஆதி பிரணவ வாசி யோக வித்தை மற்றும் தெய்வ வழிபாடு மூலமாக மாற்றி மனிதர்கள் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் சகல சௌபால் வாழ்வதற்கும் தேகம் குன்றாமல் வியாதிகள் இல்லாமல் இனி பிறவால் நிலை அடைய பத்து பயிற்சி உபதேசங்கள். பின்வரும் பத்து பயிற்சிகளை கடைபிடித்து வந்தால் கீழ்கண்ட பிரச்சனைகளை நாமே உறுதியாக சரி செய்து விட முடியும். நீங்களே சரி பண்ணிக்கலாம். கவனிங்க. சர்க்கரை வியாதி, குறைந்த அதிக ரத்த அழுத்தம், இடுப்பு வலி, முதுகு வலி, மூட்டு வலி, இரத்த குழாய் அடைப்பு, தலைவலி, தூக்கமின்மை, குடும்பத்தில் ஒற்றுமையின்மை, பண கஷ்டம், தொழில் தடை, குழந்தை பாக்கியமின்மை, கல்வி தடை, திருமண தடை மற்றும் விடை காணாத அனைத்து பிரச்சனைகளையும் நாமே சரி செய்துவிட செய்துவிட முடியும். இதுவரை இந்த உலகிற்கு யாருக்கும் தெரியாத அறியாத நூற்று அறுபது ரகசியங்கள் ரகசியங்களுக்கு விளக்கம் அளிக்கப்படுகிறது. இதுவரை இருபது புத்தகங்கள் எழுதியுள்ளேன். கவனிங்க. இந்த பத்து பயிற்சி கவனிக்கணும். கவனிங்க. முதல் பயிற்சி, உலகளவில் மனதை ஒரு மணி நேரத்தில் அமைதியடைய செய்ய வைக்கக்கூடிய ஆதி பிரணவ வாசி யோக பயிற்சிகள். மனம் முழுமையாக அடங்கிவிடுவதால் மூக்கிலிருந்து மூச்சு வெளியே வராது. இருபத்தி நாலு மணி நேரமும் மூக்கில் மூச்சு வெளியே வராத அதிரகசியத்தை இறைசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. வேறு எங்கேயுமே இந்த வித்தை இல்லைங்க. இந்த உலகத்தில் முதல் முறையாக என் குரு குரு பரம்பரையால் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராத அதி ரகசியத்தை நம்முடைய இறைசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. கவனிங்க. இந்த நிலை, இதை பற்றி இந்த நிலை உலகமாக ஆசிரியர் ஒன்றாகும். இந்த நிலையை என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த நிலையை திருமூலர் ஐநூற்றி எழுபத்தி ஏழாவது பாட்டிலும் எழுநூற்றி இருபத்தோராவது பாட்டிலும் எழுநூற்றி இருபத்தி ரெண்டாவது பாட்டிலும் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்.
Received one hundred rupees on Google Pay for Business.
நான் சொல்கிற இந்த இருபத்தி மூக்கில் வராத சுவாச நிலையை திருமூலர் பாட்டில் குறிப்பிட்டிருக்கார். ஐநூற்றி எழுபத்தி ஏழு, எழுநூற்றி இருபத்தொன்று, எழுநூற்றி இருபது பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை விளக்கத்தை தெரிஞ்சு கொள்ள முடியும். இந்த நிலை பயிற்சியை சாகா கலை, சாகா கல்வி, படியாத படிப்பு, தன்னை வழங்கும் கலை, தன்னை அறியும் கலை, மரணமில்லா பெருவாழ்நிலை, சிற்றம்பல கல்வி என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தனை பேர் வைக்கிறாங்க அந்த பயிற்சிக்கு. ஆதி பிரண வாசி வித்தை யோகம் கற்று பயிற்சி பெற்றவர்கள் அனைவரும், நீங்கள் யாரும் பயிற்சி பெற்று பெற்றவர்கள் அனைவரும் யோக சித்தர் என்ற தகுதியை பெறுகின்றனர். நீங்கள் எந்த சித்தரி சமாதி போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு யோக சித்தர் என்ற தகுதி ஆதி பிரணவாசி கற்ற அனைவருக்கும் கிடைக்கிறது.
ரெண்டாவது பயிற்சி, அனைத்து வியாதிகளிலும் ஒன்பது யோகாவில் நீங்களே சரி செய்து, எல்லா வியாதியும் நீங்களே சரி செய்து யோகாவில் சரி பண்ணிடலாம். மூன்று, பணம் வாழ்நாள் வந்து கொண்டிருக்க ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடுகள் உபதேசம் செய்யப்படுகிறது. நாலு, தீக்குச்சியில் தீபமேற்றினால் தெய்வங்கள் வரவே மாட்டார்கள். என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா, ஞான மார்க்கத்தில் கற்றதெல்லாம் வீண், உண்டதெல்லாம் மனம், கேட்பதெல்லாம் அனித்தியம் விளையாட சொல்லியிருக்காரு. ஞான குரு ஒருத்தர் உண்மையை உண்மை சொல்ல தெரியும், அவருக்கு தான் எல்லா விஷயம் தெரியும். தீக்குச்சியில் தீபம் ஏற்றினால் தெய்வங்கள் வரவே மாட்டார்கள். இந்த அதிரகசியம் இன்று வரை யார் இந்த ரகசியம் யாருக்கும் தெரியாது. நமது வீட்டில் இருந்தபடியே அனைத்து தெய்வங்களையும் அழைத்து தினசரி நம்மை காக்கவும், வீட்டில் அமைதி நிலவவும், நாம் கேட்பது கொடுக்கக்கூடிய தினசரி மந்திர பூஜைகள் வழிபாடுகள் உபதேசம் செய்யப்படுகிறது. எந்த கோயில் போக வேண்டாம். திருச்செந்தூர் முருகனை நீ அழைக்கணுமா, ஐயப்பன் அழைக்கணுமா, ஸ்ரீ காலபைரவர் அழைக்கணுமா, சிவபெருமான் அழைக்க வேண்டுமா, வாராகி அழைக்க வேண்டுமா, எந்த தெய்வத்தை நீ அழைக்கணுமோ இருந்த இடத்தை அழைத்த அடுத்த வினாடிகளில் உங்கள் பிர பிரசன்ன ஆயிடுவாங்க. அந்த ரகசிய அந்த ரகசியத்தை உங்களுக்கு கற்றுத்தரப்படுகிறது. ஐந்து, நவகிரக பாதிப்புகள் வராமல் தடுக்கக்கூடிய நவகிரக கதிர்வீச்சு பயிற்சிகள். நவகிரகம் தான் மனிதன் இயக்கிட்டு இருக்கு. அந்த நவகிரக பாதிப்பு இல்லாமல் இருந்த இடத்துலையே நீ எப்படி சரி பண்ணுறது, வராமல் தடுக்கிறது, பலப்படுறது எப்படி என்ற பயிற்சி உபதேசம் செய்யப்படுகிறது. ஆறு, நான் செய்யக்கூடிய தொழில்கள், நீ என்ன தொழில் செஞ்சாலும் சரி, மனைவி சாஸ்திரம் செல்லும் சரி, டைம் செல்லும் சரி, இல்லை மாந்திரிகம் பண்ணாலும் சரி, நாம் செய்யக்கூடிய தொழில் வாழ்நாள் முழுவதும் தடையில்லாமல் நடைபெறக்கூடிய வழிமுறைகள், அந்த வழி சொல்லித்தரோம். அதுக்குண்டான மந்திர உபதேசம் உங்களுக்கு கற்றுத்தரப்படி உபதேசம் செய்யப்படுகிறது. ஏழு, படித்த பாடங்கள் மூளையில் உடனடியாக பதிய வைக்கக்கூடிய நினைவாற்றல் பயிற்சிகள் கற்றுத்தரப்படுகிறது. எட்டு, தீய சக்திகள் ஐந்து நிமிடங்களில் முழுமையாக வைத்து நீ வராமல் தடுக்கக்கூடிய மந்திர உபதேசங்கள் மற்றும் வாகன விபத்துகள் வராமல் இருக்கக்கூடிய உடல்கட்டு மந்திர உபதேசம் செய்ய மந்திர உபதேசம் செய்யப்படுகிறது. ஆக்ஷனாக ஆக்ஷனாக இருக்கும் மந்திர உபதேசம், எங்கே போனாலும் நமக்கு பாதுகாப்பு வளையமாக இருக்கக்கூடிய உடல்கட்டு மந்திர உபதேசம் கற்றுத்தரப்படுகிறது. தீய சக்தினா மனிதர்களும் கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரியம், அஷ்டகர்ம கட்டு, துருது, தக்க சகல சம்மணம், பஞ்சபட்ச பிரயோகம், பெயர் விஷயம், நட்சத்திர விஷயம், தலைமுடி விஷயம், பாதமன் விஷயம், போட்ட சட்டை நூல் விஷயம், திருட்டு துணி சொல்றது, சுடுகாசம் தூவுறது, முள்ளமுடி துருவுறது, இது மாதிரி எந்த தீய சக்தியாக இருந்தாலும் அத்தனையும் ஐந்து நிமிடங்கள் அழித்து இனி வராமல் இருக்கக்கூடிய உங்களை எட்டு அடி ரவுண்டாக பண்ணிகிட்டே இருக்கும் இருக்கக்கூடிய வழிமுறைகள் மந்திர உபதேசம் கற்றுத்தரப்படுகிறது. ஒன்பது, நம்ம வம்ச வழியில், நம்ம தாய் வழி தந்தை வழியில் இருபத்தோரு தலைமுறை, நீங்கள் தர்ப்பணம் போது இருபத்தோரு தலைமுறைக்கு ஐயர் சொல்வார், இருபத்தோரு தலைமுறையில் அகால இறந்தவர்களுக்கு நாமே வீட்டில் இருந்தபடி முக்தி அளிக்கும் வழிமுறைகள். நீங்களே வீட்டில் உட்காந்து முக்தி பண்ணலாம்.
ஆற்றுல போய் சேர வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டிலிருந்தே நீங்கள் அனைவருக்கும் தாய் வழி தந்தை வழியிலும் மனைவி வழி தாய் வழியிலும் நீங்களும் முக்தி கொடுக்க வழிமுறைகள். பத்தாவது இஎஸ்பி மெடிடேஷன், உள் மனம் கட்டளை மூலமாக நாம் நினைத்ததை உடனே நடக்க செய்ய வைத்தல். நீங்கள் பேங்க் எக்ஸாம் பாஸ் பண்ணணுமா, குரூப் எக்ஸாம் பாஸ் பண்ணணுமா, லோன் சேங்ஷன் ஆகணுமா, வியாபாரம் நல்லா ஓடணுமா, உங்கள் குழந்தைங்க நல்ல நல்ல புத்தியை நீங்களே கொடுக்கணுமா, அதுக்கு அடுத்தது கோர்ட்டு வழக்கு ஜெயிக்க வேண்டுமா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன காரியங்களோ அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ணக்கூடிய இஎஸ்பி மெடிடேஷன். இது இல்லாமல் rapid R R P R R P T S meditation, rapid power transmission for success. எண்ணலைகள் மூலமாக நாம் இருந்த இடத்திலேயே நினைக்கும் செயல்களை விரைவாக செயல்படுத்த வைத்தல். எந்த காரியம் இருந்தாலும் சரி, இருந்தலையும் ஆப்ரேட் பண்ணால் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். இந்த பத்து பயிற்சி இந்த உலகத்தில் எந்த குருமாரும் கற்றுக் கொடுக்கவே இல்லை. நம்ம ஆதி என் குருவல்லால் குரு பரமல்லால் கற்றுக்கொண்டு இது ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் உபதேசமாக செய்யப்பட்டு வருகிறது. இந்த பத்து பயிற்சியை ஒரு மனிதன் கடைபிடித்து விட்டால் வாழ்நாள் முழுவதும் மனிதர்கள் அனைவரும் சகல சௌபாய் வாழ்வதற்கும் மூப்பு இல்லாமல் உடம்பை அழைச்சி போகாது சமாதியார் வரலும், வாழ்நாள் வியாதியெல்லாம் வாழலாம், அடுத்த பிறப்பு இல்லை. ஜீவாத்மா பரமாத்மனு பரமபதம் பரநாதம் சென்றுவிடும். இது இந்த பத்து பயிற்சி இறைசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்கள் இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது எண்பத்தி மூணு சைபர் சைபர் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆறு ஆறு எட்டு இரண்டு நம்பர் இருக்குது. நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம். இருபது புத்தகம் எழுதியுள்ளேன். என் பிறப்போர் லட்சியம் என்றால் வள்ளலார் வந்து இரண்டு கேட்கிறார், இந்த புவியில் மனிதர்களோடும் இடர்களை துன்பங்களை நான் பார்க்கக்கூடாது, அந்த துன்பங்களை கேட்கக்கூடாது, அதை போக்கக்கூடிய அருளை கூட இறைவன் கேட்டார். யாரும் இறைவன்கிட்ட கேட்கல. அதுபோல் குருவிட்ட கேட்டது, மனிதர் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் சகல சௌபா வாழ்வதற்கும் இனி பிறவாடைவதற்காகத்தான் இந்த பயிற்சிகளை ஐயாவிடம் கேட்டு உபதேசமாக செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு மனிதனாக பிறந்த அனைவரும் நாமெல்லாம் ஏழு வகையில் பாதிக்கப்படுறோம். புறமாக குலதெய்வ வழிபாடு முறையாக செய்யாதனால கர்மவனி, ஜாதகம், தீய சக்தி, உடல்நோய், வாஸ்து கோளாறு, இறந்த முறையாக சாந்தி செய்யாதனால இந்த ஏழு பாதிப்பை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க, வராமல் தடுங்க. இருந்து இருந்தால் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொருவரும் சகல சௌ வாழ முடியும். ஜீவாத்மா, ஆதி இருக்கிற ஆத்மா, பரமாத்மா சம சமாதி. இந்த நிலையை நம்முடைய இறைசக்தி மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக. இந்த பயிற்சி சென்னையில் கோயம்பேடில் வரக்கூடிய நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலையில் பத்து டு நடைபெற உள்ளது. சரிங்களா? சகல சௌபாக்கியம் பெறுக. மேலும் என் மொபைல் நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது.